தமிழன் பின்னால் சுற்றும் உலகம். இன்று இந்த உலகத்தில் தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தமிழன் இல்லாமல் இந்த உலகம் இல்லை. தமிழன் இல்லாமல் இந்த உலகத்துக்கென்று ஒரு வரலாறு இல்லை. அது மட்டுமல்ல, உலகின் வேறு எவருக்கும் இல்லாத வரலாறு தமிழ் இனத்துக்கே உண்டு. கடந்த காலத்தின் ஒவ்வொரு நொடியிலும் தமிழினத்தின் வரலாறு பொதிந்து கிடக்கிறது. உலகத்தின் பண்பாடு என்பது தமிழனின் பண்பாடு. இந்த உலகுக்கு மொழியை மட்டுமல்ல, பண்பாட்டை வழங்கியதும் இந்த தமிழ் மண்தான். மனதையும் செயலையும் பண்படுத்துவதன் மூலம் உருவாகும் பழக்க வழக்கங்கள் தாம் பண்பாடு எனப்படுவது. தன் குரல் ஒலியை பண்படுத்தி மொழியை உருவாக்கிய முதல் மனித இனம் தமிழ் இனமே. அதைப்போல இந்த மண்ணை பண்படுத்தி உழவு தொழிலை தொடங்கிய முதல் மனித இனமும் தமிழ் இனம்தான். மண்ணை பண்படுத்தும் இந்த உழவு தொழில்தான் பண்பாட்டின் தொடக்கமாக உலகம் முழுவதும் பரவியது. cultivate என்கிற சொல்லும் culture என்கிற சொல்லும் இதற்கு சான்று. இது மட்டுமல்ல, மனித இனம் முதல் முதலில் பொருள் ஈட்டியது உழவின் மூலம்தான். அதன் காரணமாகவே ஏர் என்கிற சொல்லின் விளைவாக ஈடு என்கிற சொல்லும் ஈட்டல் என்கிற சொல்லும் தோன்றியது. இந்த வரலாற்றுக்கு சான்றாகவே ஏர் என்கிற தமிழ்ச் சொல்லிலிருந்து தோன்றிய ஏர்ன் என்கிற ஆங்கில சொல் விளங்குகிறது. ஏர்ன் என்பதற்கு ஈட்டல் என்பதே பொருள். மேலும் ஏர்கலப்பை ஆங்கிலத்தில் ப்ளோ என அழைக்கப்படுகிறது. உழவு தொழிலை குறிக்கும் முதன்மை தமிழ்ச் சொல்லான பல்லு என்கிற சொல்லிலிருந்தே ப்ளோ என்கிற சொல் பிறந்தது. சுழன்றும் ஏர்பின்னது உலகம் என்கிறார் திருவள்ளுவர். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உலகம் சுழல்கின்றது என கண்டறிந்தவர்கள் தமிழர்கள். அப்படி சுழல்கின்ற இந்த உலகம் ஏர்கலப்பையின் பின்னால் தான் சுற்ற வேண்டும் என்பதுவே நியதி. அந்த ஏர்கலப்பையை கண்டறிந்தவர்கள் நம் தமிழர்கள்தான் என்பதனால் இந்த உலகம் தமிழர்கள் பின்னால் சுற்றுகிறது என்பதுதான் உண்மை.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.